வருவாங்க ராஜாவா. அதில் தலை சிறந்த ஒருத்தர் புகழ்ச்சோழ நாயனார். எங்கள் ஊர் புகழ்ச்சோழர். பிறை வளரும் செஞ்சடையா, அந்த ஊருக்கே சிறப்பு உண்டு. உலகில் வளர் அணிக்கெல்லாம் உள்ளூர் ஊர் எல்லாருக்கும் சொந்த ஊர் பெருமை இருக்கும் இல்லையோ. எங்கள் ஊர் உறையூர், அது நீக்கும் எல்லாருடைய கரை ஊரை. அவர் என்ன பண்ணுறாரு, கையை வெட்டுறாரு. என்ன காரணம் சொல்கிறார், எடுத்தது கை தானே. அப்போ கவனிங்க, ஒவ்வொரு அங்கமும் சிவப்பணிக்காகத்தான் கொடுக்கப்பட்டது. தவறும் ஒவ்வொரு அங்கமும் தண்டிக்கப்படும். பாலை சிந்திய தகப்பன் காலை சிந்தினார் சண்டேஸ். நல்லா புரிஞ்சுக்கணும். பூவை சிந்திய யானையின் துதிக்கை சிந்தியது கரூரிலே. வேடிக்கை பார்த்த பாகர் ஐவர் உயிர் போனார். ஈசருக்காக வைத்த நெல்லை உண்டவள் உயிர் போனது மட்டுமல்லாமல் அவள் முளைப்பாலை உண்ட மகவும் உயிர் திறந்தது கோட்புலியார் திருக்கரத்து. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்பா நல்ல வேலை நாயன்மார் யாரும் இன்னைக்கு இல்லை. நம்ம பண்ணுற லூட்டிக்கு நாயன்மார் இருந்தால் என்ன ஆகும்?